Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு கூட்டு ரெசிபி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அப்புறம் வந்து பூசணிக்காய் போட்டு தான் கூட்டு மாதிரி வந்து பண்ண போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காயும் அப்புறம் பார்த்திங்கன்னா வத்தலும் சேர்த்து அரைச்சி தான் போட்டு பண்ணுறது. இதில் புளி எதுவுமே இருக்காது. அந்த தக்காளியோட புளிப்பு, அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காயில் இருக்கக்கூடிய கொஞ்சம் இனிப்பு, ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபேத்தம் பருப்பு, இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதையும் போட்டுட்டு இது கூடவே கருவேப்பிலை, இது ரெண்டையுமே போட்டுட்டு நல்லா வந்து வறுத்துடுங்க. நல்லா கொஞ்சம் மணம் வர அளவுக்கு நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். இப்போ வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிட்டு இதுக்கப்புறம் அதில் ஒரு 4 பல் வெள்ளைக்குடு, அதை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து இடிச்சிட்டு அதில் போட்டுருங்க. இதில் வந்து ஒரு 2 பெரிய சைஸ் உள்ளி, 2 மிளகா நீளமாக கட் பண்ணி போடுங்க. அப்போ வந்து சீக்கிரமாக வதங்கவும் செஞ்சிடும். நான் வந்து உப்பு எதுவுமே ஆட் பண்ணலை. அதுவே ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்து வதங்கிட்டு இப்போ நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ வந்து நான் வந்து ஒரு 3 தக்காளிக்கு வந்து நான் வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்படி கட் பண்ணுறதுனா, நம்ம வந்து தக்காளியில் பின் சைடு 4 கத்தியை வச்சு லைட்டாக கீறிட்டு கொதிக்க தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தோலை உரித்து கட் பண்ணால் சூப்பராக வந்துடும். உங்களுக்கு அப்படியே போடுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கட் பண்ணி அப்படியே நீங்கள் வந்து போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பூசணிக்காய் பொடியாக வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள் பூசணிக்காய் தான். இதையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அது எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு இதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக வந்து அது வந்து கொதிக்க ஆரம்பிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். இது மூடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். அந்த பூசணிக்காய் வந்து நல்லா வந்து வெந்து வந்தால் தான் அந்த கூட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், ஒரு 3 வத்தல், தண்ணி லைட்டாக ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். வேறு எந்த மசாலாவுமே இதில் வந்து போடலை. கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பூசணிக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வெந்துட்டு நம்ம வந்து இந்த ஆப்பையை வச்சு மேஷ் பண்ணி நல்லா விட்டுடுங்க. அல்லாட்டி நம்ம எடுக்கக்கூடிய கல் வச்சு கூட லைட்டாக வந்து மேஷ் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் அதை வந்து இதில் போட்டுருங்க. இதில் போட்டிருக்க வத்தல் அளவு, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டும் வந்து மிளகா போட்டிருப்போம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா வந்து அந்த தேங்காய் வத்தல் வந்து அரைச்சி போட்டிருக்கனால அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகணுங்கிறதுக்காக தான். லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. இவ்வளோ தான். அப்புறம் வந்து மசாலா எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வந்து வச்சு எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் இது வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சப்பாத்தி கூட ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த பூசணிக்காய் கூட்டு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.